சிற்றம்பலம் அனைவருக்கும் வணக்கம். சென்னை முகப்பேரை சேர்ந்த பக்தர் அவங்க வீட்டில் வணங்கி வந்த பாபா ஐயா ஷிரடியில் அவங்க வந்து பாபா ஐயா வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து நமக்கு ஷாப்லேயே வந்து ஒப்படைச்சாங்க. ஐயாவுக்கு உண்டான விக்கிரகத்துக்கு உண்டான அமைப்பை நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து ஐயாவுக்கு உண்டான முழுமையான சிம்மாசனம், அதாவது வலது இடதா சிம்மாசனமானது வலது இடதா அமைப்போம். மற்றும் ஐயாவுக்கு உண்டான திருவாச்சி மற்றும் குடை இவையெல்லாம் சேர்ந்தது தான் சிம்மாசனம். ஐயாவுக்கு உண்டான உடை, மாலை, கிரீடம். உடையானது ஒரு எட்டு உடை கொடுத்துருக்கோம். ஐயாவுக்கு உண்டான அமைப்பு முழுவதும் முடிஞ்சிச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் வணங்கி வர பாபா ஐயாவுக்கு சிம்மாசனம் அமைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட நம்பரில் வாட்ஸ்அப்பில் முதல்ல ஐயாவுடைய விக்கிரகத்தை அனுப்பி வைங்க. முடிஞ்சால் மெஷர்மெண்ட் சொல்லுங்கள், நான் என்ன பட்ஜெட் வரும்னு சொல்கிறேன். ரொம்ப நல்ல அழகான முறையில் அமைச்சு கொடுக்க வேண்டியது அடியின் பொறுப்பு. Sri Raghavendra Sai Stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
Jaya Jaya Sai Om Sai Shri Sai Jaya Jaya Sai.